நீலகிரி மாவட்டம் கூடலூர் பாடந்துறை கம்பாடி செல்லும் சாலையில் மதர்சாவிற்கு குழந்தைகளை ஏற்றி வந்த ஆட்டோவை காட்டு யானை தாக்கியது. பட்டப்பகலில் இந்த சம்பவம் நடந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. மதர்சாவிற்கு குழந்தைகளை ஏற்றிச் சென்ற ஆட்டோவை காட்டு யானை வழிமறித்து தாக்கியது. இதில் அதிர்ஷ்டவசமாக குழந்தைகளை மதர்சாவிற்கு இறக்கிவிட்டு செல்லும் போது இந்த நிகழ்வு நடந்திருப்பதால் பெரும் விபரீதம் ஏதும் ஏற்படவில்லை. ஆட்டோவை பள்ளத்தில் தள்ளிவிட்ட யானை ஆட்டோ ரிக்ஷா பள்ளத்தில் சென்ற நிலையில் வாகனத்தை ஓட்டி சென்ற அபுதாகிர் என்பவர் பலத்த காயமடைந்ததால் அவரை கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தினம் தினம் மக்களின் வாழ்வாதாரம் பெரும் கேள்விக்குறியான நிலையில் அரசு ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் கேள்வி. பொதுமக்களுக்கு வனத்துறை பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றால் பெரும் போராட்டம் நடத்தப்படும் என மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.